அப்பனே முருகா, உனக்காக நாங்க ஒரு மாநாட்டையே நடத்துறோம். இந்த மாநாட்டை நல்லபடியா முடிச்சு எங்க கூடயே நின்னு அருள் கொடு அப்பனே, அருள்படை வீடு கொண்ட வேலனே.
டேய், யாரா நீங்கெல்லாம்? எதுக்குடா இப்ப திடீர்னு என்கிட்ட வர்றீங்க?
என்ன முருகா இப்படி சொல்லிட்ட? உனக்காக நாங்க வேல் யாத்திரையா பண்ணோம்,
மயில் காவடி எடுத்தோம்.
3 மாசத்துக்கு முன்னாடி கூட ஒரு போராட்டம் பண்ணமே முருகா, மறந்துட்டியா முருகா?
நிறுத்துடா சங்கி. அத மட்டும் இல்லடா, நான் எதையுமே மறக்கல. பீகார்லயும் உத்தரப்பிரதேசம்லயும் ராமரை வச்சு கலவரம் பண்ணி மக்களை ஏமாத்துனீங்க. அதுவும் உத்தரப்பிரதேசம் எம்பி எலெக்ஷன்ல தோத்து உடனே ராமரைய கழட்டி விட்டு ஜெய் ஜெகநாத்னு கோஷம் போட்டீங்களேடா, எப்படிரா மறக்க முடியும்?
ஆஹா, முருகன் அலர்ட் ஆகுறாரே.
ஒடிசாவுல பூரி ஜெகநாத்னு சொல்லி நல்லா வடையா சுட்டீங்க. ஆந்திராவுல திருப்பதி லட்டை வச்சு கலவரம் பண்ணீங்க. இவ்வளவு ஏன், கேரளாவுல என் கசின் ஐயப்பனுக்கே விபூதி அடிச்சீங்களேடா.
என்ன நம்ம மொத்த வரலாறையும் கரெக்டா சொல்றாரு முருகரு.
இப்படி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு கடவுளை தேர்ந்தெடுத்து மத கலவரம் மூட்டி விட்டு அதுல அரசியல் பொழப்ப ஓட்டுற சங்கிங்க நீங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டுல நான் தான் கிடைச்சனா?
இதெல்லாம் எப்படி முருகா உனக்கு தெரியும்?
டேய், நான் கடவுள்டா, எனக்கு எல்லாமே தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ. வட மாநிலம் மாதிரி என் தமிழ் மக்கள் கிட்ட மத அரசியலும் பண்ண முடியாது, இந்து முஸ்லிம்னு கலவரமும் பண்ண முடியாது. உங்க தாமரை அதுல கூட மலராது. ஓடுங்கடா சங்கிங்களா, இல்ல வேலை எடுத்து வாயிலேயே சொருகிடுவேன். ஓடுங்கடா.